ஆக புரட்சி தலைவருக்கு அடுத்தபடியாக ஒரு வள்ளல் இருக்காருன்னா அவர் தான். அதனால நான் புரட்சி தலைவரை எப்படி மதிக்கிறோமோ அதே மாதிரி புரட்சி கலைஞர் நம்ம கேப்டனையும் மதிக்கிறாள். அதனால தான் மனப்பூர்வமாக தான் அந்த பாட்டை எங்கே பாட வந்தோம். நன்றி.
அதாவது நமது கேப்டனோட பாடல் கேப்டன்னு சொன்ன உடனே சும்மா எல்லாருமே அதற்குண்டான மரியாதை கொடுக்குறீங்கல்ல, அதே மாதிரி மரியாதையை தான் கொடுத்துருக்காரு நம்மளது விஎன்பி வெங்கட்ராமன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். பாருங்க, இவர் அதிமுகனால ஒரு தேமுதிக பாட்டை பாடி எவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டாரு பார்த்தீங்களா? நிச்சயம் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். இன்னொரு முறை இந்த பாடலை சிறப்பாக பாடினமைக்கு கைத்தட்டல் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
எல்லோருக்கும் ஒரு ஒரு சின்ன விஷயம் இல்லை, நான் வந்து அதிமுக எம்எல்ஏ, அவர் வந்து தேமுதிக எம்எல்ஏ. பட் நானும் கேப்டனும் ஒரே வண்டியில் பிரச்சாரத்துக்கு போயிருக்கோம். நான் ஒரு நாள் பூரா அவரோட பிரச்சாரத்துக்கு இருந்திருக்கேன். எனக்கு ஒரு நாள் பூரா அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு என்னை கேட்டார். நான் வந்து சினி ஃபீல்டில் தான் இருக்கேன்னு சொன்னேன். சினி ஃபீல்டில் கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னு எனக்கு அன்னைக்கு பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் அட்வைஸ் பண்ணார். இன்னைக்கும் அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ணாரோ அதை நான் கேட்டு நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆக புரட்சி தலைவருக்கு அடுத்தபடியாக ஒரு வள்ளல் இருக்காருன்னா அவர் தான். அதனால நான் புரட்சி தலைவரை எப்படி மதிக்கிறோமோ அதே மாதிரி புரட்சி கலைஞர் நம்ம கேப்டனையும் மதிக்கிறாள். அதனால தான் மனப்பூர்வமாக தான் அந்த பாட்டை எங்கே பாட வந்தோம். நன்றி.
இப்ப நாம சொல்லலாம், இவர் மேல கண்ணு பட போகுது ஐயான்னு சொல்லிடலாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நாலு அஞ்சு நாள் அண்ணனுக்கு தொண்டை கட்டியிருந்தது. இவ்வளோ தூரம் பாடினதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்ப கண்டிப்பாக. ஏன்னா அவங்க தொழில் வேற, அவங்க இருக்கிற டென்ஷன் வேற. சூப்பர், நன்றி. அடுத்து ஒரு பாடல்.